அரோகரா. இன்று நாம் பார்க்க இருக்கும் திருப்புகழ் அருணகிரிநாதர் கோடை நகர் முருகனை துதித்து பாடிய பாடல். இந்த கோடை நகர் இன்று வல்லைக்கோட்டை என்று அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீபெரும்புதூருக்கு தெற்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்புகழின் விசேஷம் என்னவென்றால், சுவாச நடப்பை பிராணாயாமம் என்ற யோக வன்மையால் கட்டுப்படுத்தினால் மன அமைதி ஏற்படும் என்று இந்த திருப்புகழ் நமக்கு விளக்குகின்றது. மேலும் சிவயோக முறைகளும் இந்த திருப்புகழில் விளக்கப்பட்டிருக்கின்றன. சிவயோக முறைகள் என்பதை நாம் இந்த திருக்குறளை பார்த்த பிறகு அதன் விளக்கத்தை பார்ப்போம். வாசித்த நூல் மதங்கள் பேசிக்கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக மாசிக்கபால மண்ணில் நாசிக்குளோடுகின்ற வாயு பிராணனொன்று மடை மாறி யோசித்த யார் உடம்பை நேசித்துராதுளைந்து ரோமத்துவாரமங்கு முயிர் போக யோகச்சமாதி கொண்டு மோகப்பதாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்று மொழியாதோ. வீசப்பயோதி துஞ்ச வேதக்குலால நஞ்ச மேலிட்ட சூர்தடிந்த கதிர்வேலா வீரப்பிரதாப பஞ்ச பானத்திலால் மயங்கி வேடிச்சி காலில் என்று விழுவோனே. கூசிப்பு கா ஒதுங்க மாமற்றி காதறிந்த கூலப்புராரிதந்த சிறியோனே. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே, கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. இந்த திருப்புகழில் சிவயோக முறைகள் விளக்கப்பட்டிருக்கின்றன என்று சொன்னோம் அல்லவா? அதன் சுருக்கத்தை நாம் பார்த்து விடுவோம். நாம் உள்ளுக்கு இருக்கும் காற்றுக்கு பூரகம் என்று பெயர், வெளிவிடும் காற்றுக்கு ரேசகம் என்று பெயர், உள்ளே நிறுத்தி வைக்கப்படும் காற்றுக்கு கும்பகம் என்று பெயர். உட்கொள்ளும் பிராணவாயு உடலில் குறிப்பிட்ட ஆதாரங்கள், அதாவது நிலைகள், சக்கரங்கள் மூலமாக படிப்படியாக பரவி மேல் நோக்கி சென்று தலையில் பிரம கபாலத்தில் இருக்கின்ற சகஸ்திராரம், அதாவது பிந்து சக்கரம் என்ற சக்கரத்துக்கு செல்லும். இந்த ஐக்கியம் ஏற்படும் போது அமுத சக்தி பிறந்து 6 ஆதாரங்களுக்கும் ஊட்டப்பட்டு மீண்டும் அதே வழியில் மூலாதாரத்தை வந்து அடைகின்றது. இந்த ஆதாரங்களை ஒழுங்குபடுத்தும் வகையில் 3 மண்டலங்களும், அதாவது அக்னி, ஆதித்த, சந்திர மண்டலங்கள் மற்றும் 10 நாடிகளும், அதாவது இடைக்கலை, பிங்கலை, சுமுமுனை போன்றவை. இடைக்கலை 10 நாடிகளில் ஒன்று. இடது நாசியால் விடும் சுவாசம் அது. பிங்கலை 10 நாடிகளில் ஒன்று. வலது நாசி வழியால் விடும் சுவாசம் அது. சுழுமுனை இடைகலைக்கும் பிங்கலைக்கும் இடையே இருக்கின்றது. சுழுமுனை ஆதாரம் ஆறிலும் ஊடுருவி நிற்பது. இடைகளையும் பிங்களையும் ஒன்றுக்கொன்று பின்னி நிற்கின்றன. இவ்வாறு சுவாச நடப்பை பிராணாயாமம் என்ற யோக வன்மையால் கட்டுப்படுத்தினால் மன அமைதி கிடைக்கும் என்று சொல்கின்றது இந்த திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.